எல்லாருக்கும் வணக்கம். உங்கள் வருங்கால மனைவியை எங்கே சந்திப்பீங்கன்னு இந்த வீடியோவில் போட்டிருக்கேன். கல்யாணம் ஆகாத ஆண்களுக்கு இது ஒரு நல்ல ஹிண்ட்டு, நல்லா பயன்படுத்திக்கோங்க. கல்யாணம் ஆனவங்களுக்கு பழசை ரிமெம்பர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாழ்க்கையில் எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அதுலேயும் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கை அமையணும்னு எல்லாருக்குமே இருக்கும். இப்படி நமக்கு ஆசை இருக்கிறது தப்பு ஒன்றும் கிடையாது. அப்படி நீங்கள் ஆசைப்படுற உங்கள் வருங்கால மனைவியை எங்கே சந்திப்பீங்கன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு இடத்துக்கு போகும்போது ஒரு பொண்ணை தற்செயலாக பார்ப்போம், அப்போ நமக்கு பிடிச்சும் போயிருக்கும். அதே பொண்ணை திரும்ப பார்க்கும்போது பேசலாமா அப்படின்னு தோணும் இல்லையா? அப்படி நீங்கள் பார்த்த அந்த பொண்ணு உங்களுக்கு சொந்தக்காரங்களாவோ இல்லை ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டாவோ இருந்தால் கண்டிப்பாக இந்த பொண்ணு வந்து நமக்கு செட் ஆகிடும் அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட வருங்கால லைஃப் பார்ட்னரை எப்படி சந்திக்க போகிறீங்க அப்படின்றத பார்க்கணும். பொதுவாக ஆணோட ஜாதகத்தில் மனைவியை குறிக்கிற கிரகம் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் எந்த கட்டத்தில் இருக்குன்றதை பொறுத்து தான் உங்களுடைய வருங்கால மனைவியை நீங்கள் எப்படி சந்திப்பீங்கன்னு சொல்ல முடியும். மனைவியாக இருந்தாலும் சரி, தோழியாக இருந்தாலும் சரி, மனசுக்கு பிடிச்சவங்க எப்படி நீங்கள் சந்திப்பீங்கன்றதை சுக்கிரன் எந்த இடத்துல இருக்குன்றதை பொறுத்து தான் சொல்ல முடியும். இந்த சுக்கிரன் கூட எந்தெந்த கிரகங்கள்லாம் சேர்ந்துருக்குன்னு பார்த்தா இன்னும் டீட்டெயிலாக டெப்த்தாக நம்ம உங்கள் வருங்கால மனைவி எப்படி நீங்கள் சந்திப்பீங்க, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கலாம். சுக்கிரன் லக்னம் அல்லது ஒன்றாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா உங்கள் வருங்கால மனைவி உங்களை தேடி அவங்களா வருவாங்க. நல்லா தெரிஞ்ச நெருக்கமான உறவு முறை மூலயமா மனைவி அமைவாங்க. Electronic home appliance, mixie, water heater, iron box ஏதாச்சும் வாங்க போகிற இடத்துல நீங்கள் அவங்கள மீட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது கட்டத்தில், அதாவது லக்னத்துக்கு அடுத்த கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் உங்கள் குடும்பத்துக்கு நல்லா தெரிஞ்ச சொந்தத்தின் மூலியமாக கூட மனைவி வருவாங்க. அது மட்டும் இல்லை, பேங்க்கு, போஸ்ட் ஆஃபீஸு, அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக இல்லை காய்கறி வாங்குற இடத்துல உங்கள் வருங்கால பார்ட்னரை சந்திக்க சான்சஸ் அதிகமாக இருக்குது. கவிதை மாதிரி இனிமையாக பேசுகிற பொண்ணை ரொம்ப பிடிக்கும். மூன்றாவது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் கம்யூனிகேஷன் ரிலேட்டடான பிளேசஸ், மொபைல் ஃபோன் வாங்க போகிற இடம், ஆட்டோவில் போகிறப்போ, பைக் ஸ்டாண்டில், ஏதாச்சும் ஒரு மியூசிக் கான்சர்ட் போகும்போது அங்கே உங்கள் லைஃப் பார்ட்னரை மீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்கும். ஒரு ராங் காலில் கனெக்ட் பண்ணோம், இப்போ Marriage பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் இவங்க தான். மாற்றி ரீசார்ஜ் பண்ணிட்டோம், அப்புறமா பேசும்போது பிடிச்சி போச்சு அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களாம் மூணாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் இப்படி தான் நடக்கும். நாலாவது கட்டத்தில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா அம்மா வழி உறவில் மனைவி அமைவாங்க. மட்டும் இல்லை, போட் ரைடு போகும்போது, கூல்ட்ரிங்க்ஸ் வாங்க போன இடத்துல, ட்ரெஸ்ஸு, வண்டி, பால், ஃபுட் ஷாப்ஸு, இந்த மாதிரி இடங்கள்ல உங்கள் வருங்கால மனைவியை மீட் பண்ணுறதுக்கு சான்சஸ் அதிகம் உண்டு. சில பேர் பம்பு செட்டில் பார்த்தோம் அப்போவே பிடிச்சி போச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் இப்படி தான். வீட்டுக்கு போர்வெல் போடும்போது இல்லை மோட்ரு வாங்க போகும்போது லைஃப் பார்ட்னர் மீட் பண்ணுறதெல்லாம் இவங்க தான். அஞ்சாவது கட்டத்தில் சுக்கிரன் இருந்தால் தாத்தா பாட்டிக்கு தெரிஞ்ச உறவு முறையில் மனைவி அமைவாங்க. அது மட்டும் இல்லை, ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம், இப்போ நாங்கள் சம்மந்தி ஆகிட்டோம்னு சொல்கிறவங்களாம் இவங்க தான். பார்த்ததும் பிடிச்சி போச்சு, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு தான் நடக்கும். திருவிழாவில் பார்த்தோம், வீட்டில் சொன்னோம், பேசணும், எல்லாம் செட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களாம் ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கிறவங்களுக்கு தான். உங்கள் அப்பாவுக்கு நல்லா தெரிஞ்ச ஃபேமிலியிலேருந்து பொண்ணு அமையிறதும் ஐந்தாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் நடக்கும். ஆறாவது கட்டத்தில் சுக்கிரன் இருந்துச்சுன்னா வேலை செய்கிற இடத்துல, இன்டர்வியூ போன இடத்துல, ரெகுலராக நம்ம போயிட்டு வர இடத்துல லைஃப் பார்ட்னரை சந்திக்கிறதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. உதாரணமாக ஜிம் போனோம், டியூஷன் போகிற இடம், காலேஜு, மியூசிக்கு, டான்ஸ் கிளாஸு, இந்த மாதிரி இடங்கள்ல உங்கள் வருங்கால மனைவியை சந்திக்க வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். பட்டிமன்றம் போனோம், ரியாலிட்டி ஷோ போயிருந்தோம், கடத்தெரு சண்டையில் மீட் பண்ணிக்கிட்டோம். ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் இந்த இடத்துக்கு போகும்போது அமையும். பெயிண்டிங் வாங்க போன இடத்துல, ஐலாண்ட் ட்ரிப் போயிருந்தோம், அங்கே பொண்ணு அமைஞ்சது அப்படின்னா ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக நடக்கும். மற்ற ஆறு கட்டங்களுக்கு பார்ட் டூ வீடியோவில் சந்திப்போம்.